ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. உலகத்துல ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று பாசிட்டிவ் எனர்ஜின்னு சொல்லக்கூடிய நேர்மறை ஆற்றல், இன்னொன்று நெகட்டிவ் எனர்ஜின்னு சொல்லக்கூடிய எதிர்மறை ஆற்றல். இந்த ரெண்டும் தான் மனுஷனோட குணநலன்களையும் வாழ்க்கையையும் தீர்மானிக்கிறது. நேர்மறை ஆற்றல்ங்கிறது நல்ல எண்ணங்கள் மற்றும் நல்ல செயல்களால உருவாகிற விஷயம். இந்த பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் நிம்மதியா இருக்கேன்னு நினைச்சுட்டே இருந்தா பாசிட்டிவ் எனர்ஜி உற்பத்தியாகி நிஜமாவே பிரச்சனை இல்லாம நிம்மதியா சந்தோஷமா இருப்போம். அதை விட்டுட்டு எப்ப பாரு இந்த பிரச்சனை அந்த பிரச்சனைன்னு அதையே யோசிச்சுட்டு இருந்தா நம்மளை சுத்தி நெகட்டிவ் எனர்ஜி உற்பத்தியாகி நிஜமாவே நிம்மதி இல்லாம தவிச்சுட்டு இருப்போம். நாம தினமும் உபயோகப்படுத்துற உப்புல நெகட்டிவ் எனர்ஜியை இழுத்து வெளியில தள்ளுற சக்தி இருக்கு. மந்திரிக்கர்ச்சையும் திருஷ்டி சுத்தர்ச்சையும் கையில உப்பு வச்சுதான் சுத்துவா. சில கோவில்கள்ல பரிகாரமா உப்பு வாங்கி கொட்டுற பழக்கம் ஆரம்பத்துல இருந்தே இருக்கு. கடல் தண்ணியில உப்பு இருக்கு, பாவம் போயிடும்னு கடல்ல குளிக்கிறோம், கடல் தண்ணிய தலையில தெளிச்சுக்கிறோம். கடல்ல கால் நினைக்கிறதுன்னு சொல்றதுக்கெல்லாம் காரணம் இருக்கு. இதையெல்லாம் சர்வசாதாரணமா மூட நம்பிக்கைன்னு சொல்லிட முடியாது. வாழ்க்கையில அடி மேல அடி வாங்கினதுனால நாம நமக்கே தெரியாம எப்பவும் சோகமாவே இருந்து இருந்து நம்மளை சுத்தி நெகட்டிவ் எனர்ஜியை நிறைய சேர்த்து வச்சிருக்கோம். அதை போக்கி பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொண்டு வரதுக்கு ஒரு சுலபமான வழி இருக்கு. கார்த்தால எழுந்ததும் கிழக்கு பக்கமா பார்த்து உக்காந்துண்டு ரெண்டு கையிலையும் கல்லு உப்பை வச்சுட்டு மூடிக்கணும். மடியில ஒரு வெள்ளை பேப்பர் வச்சுக்கணும். மாமியாரால பிரச்சனைன்னா கண்ணை மூடிண்டு எனக்கும் என் மாமியாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்க ஒத்துமையா சந்தோஷமா இருக்கோம், என்னோட மாமியார் ரொம்ப நல்லவங்க, என் மேல அவங்களுக்கு ரொம்ப பாசம்னு திரும்ப திரும்ப மனசுக்குள்ள சொல்லிகிட்டே இருக்கணும். அந்த மாதிரி பணப்பிரச்சனைன்னு வச்சுக்கோங்க. கண்ணை மூடிண்டு எனக்கு நிறைய பணம் கிடைக்கும், என்னோட கஷ்டம் எல்லாம் தீந்துடும்னு மனசுல சொல்லிகிட்டே இருக்கணும். உடம்புல ஏதாவது பிரச்சனைன்னா எனக்கு எந்த நோயும் இல்லை, நான் ஆரோக்கியமா இருக்கேன், என் உடம்புல இருந்த பிரச்சனையெல்லாம் தீந்து போச்சு அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கணும். தினமும் விடிகாலம்புற பத்து நிமிஷம் இந்த மாதிரி சொல்லிகிட்டே இருந்தா போறோம். அதுக்கப்புறம் கையில வச்சிருந்த உப்பை மடியில வச்சிருக்கிற வெள்ளை காகிதத்துல கொட்டி சிந்தாம மடிச்சு ஓடுற தண்ணியில போட்டுடணும்.
அதுக்கப்புறம் எப்பவும் திட்டின்டே இருக்கிற மாமியார் மருமகளை மரியாதையா நடத்துவாங்க. வியாதி குணமாகும். பணப்பிரச்சனை எந்த ரூபத்திலேயாவது தீந்துடும். இது எல்லாமே நம்ம மனசுல இருந்து வெளியில வர பாசிட்டிவ் எனர்ஜியோட விளைவு தான். இன்னைக்கும் கிராமங்கள்ல உப்பை மட்டும் ஓசி வாங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படி வாங்கினா கொடுக்கிறவாளோட எனர்ஜி வாங்குறவாளுக்கு வந்துடும். பாற்கடல்ல இருந்து உற்பத்தி ஆறதால உப்புக்கு அவ்வளவு சக்தி இருக்கு. இந்த சக்தி வாய்ந்த உப்பு பரிகாரத்தை தொடர்ந்து செஞ்சு பாசிட்டிவ் எனர்ஜியை வளர்த்துப்போம். ஆனந்தமா வாழ்வோம். ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.